ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மே மாத ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மே மாத ராசி பலன்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி, ஒவ்வொரு ராசிக்கும் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை பற்றி பார்க்க போகிறோம். விசேஷ நாட்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் முக்கியமாக ஏன் வந்து நான் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த மாதத்தில் நிறையா கிரக பெயர்ச்சிகள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 3 7 கிரக பெயர்ச்சிகள் மாறி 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 நடக்க போகிறது. இது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான மாற்றத்தையும் சட்டு சட்டு ஃபாஸ்ட்டாக அப்படியே இந்த ரேப்பிட் ஃபயர் ரவுண்ட் மாதிரி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்கக்கூடிய மாற்றங்கள் காரணமாக உங்கள் வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்களை சந்திக்கிறதுக்குண்டான யோகத்தை இந்த கிரக பெயர்ச்சிகள் ஏற்படுத்துகின்றது. இந்த மாத ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில் சூரியன் சஞ்சாரம் பண்ணுறாரு உச்சஸ்தானத்தில். அதாவது காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியன், பித்ருகாரகன் சூரியன் இந்த மாதம் மே மாதம் சூரியன் மே மாதம் 14ஆம் தேதி ராத்திரி வரைக்கும் உச்சஸ்தானத்தில் இருக்காரு மேஷ ராசியில். ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. கடக ராசியில் செவ்வாய் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. மீன ராசியில் ராகு, சுக்கிரன், புதன், சனி ஆகிய 4 கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. இந்த மாதத்தில் சந்திரன் தன் பயணத்தை ரிஷப ராசியிலிருந்து துவக்கிறாரு. ஸோ ரிஷப ராசியிலேருந்து 27 நாட்கள் டிராவல் பண்ணி மறுபடியும் 27வது நாள் மறுபடியும் ரிஷப ராசிக்கே வரப்போகிறார். ஸோ இந்த மாதத்தில் ரிஷப ராசியிலிருந்து துவக்கிறதுனால வளர்பிறை சந்திரனாக தான் இந்த மாதம் துவங்குகின்றது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் மீன ராசியில் இருக்காரு, நீச்சஸ்தானத்தில் இருக்காரு. மே 6ஆம் தேதி அன்னைக்கு, மே 6 2025 அன்று புதன் மீன ராசியிலிருந்து, அதாவது நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியேறி மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகி சூரியனோட சேர்றாரு. புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். மே 14ஆம் தேதி, மே 14 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வருஷத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே 14 2025 அன்று பெயர்ச்சி ஆகிறார். மே 14 அன்று, அதே மே 14 அன்று சூரியனும் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு, அதாவது முதல்ல சூரியன் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அதே மே 14 பெயர்ச்சி ஆகிறாரு. மே 19ஆம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது. இந்த வருஷம் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து பின்னோக்கி ஆன்டி கிளாக் வைஸ்ல டைரக்ஷன்ல பின்னோக்கி நகர்ந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் கேது பகவான் Kanni ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கும்பராசியிலும் கேது வந்து சிம்ம ராசியிலும் அடுத்த 1.5 வருடங்களுக்கு, அதாவது டிசம்பர் 2026 வரைக்கும் இருக்க போகிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் இந்த மாதத்தில் புதன் 2 பயிற்சி, அதாவது மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு புதன் மாத ஆரம்பத்தில் 6ஆம் தேதி அன்னைக்கு மே 6 அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. மே 21ஆம் தேதி அன்னைக்கு 23ஆம் தேதி அன்னைக்கு மே 23 அன்னைக்கு புதன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிர பயிற்சி வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமான விஷயம். இந்த சுக்கிர பயிற்சி நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில் சனி கொடுக்கக்கூடிய தடுங்கல்களையும் குரு கொடுக்கக்கூடிய நெகட்டிவ் பலன்களையும் எதிர்கொள்ளும் ஆற்றலை இந்த சுக்கிரன் சாதகமாக செயல்படுத்தி கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் நல்லா இருந்துட்டாருன்னா, நல்ல நண்பர்கள் அமைஞ்சாங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்பேற்பட்ட சுக்கிரன் மீன ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கார். மே 31ஆம் தேதி அன்னைக்கு, May 31, 2025 அன்னைக்கு மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மே மாதத்தில் முக்கியமான விசேஷ நாட்கள் சில நாட்கள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 2ஆம் தேதி, மே 2, 2025 சங்கர பகவத் பாதருடைய ஜெயந்தி. அன்னைக்கு ராமானுஜர் ஜெயந்தியும் கூட. அதாவது அத்வைத துவைத ஸ்தாபகர்கள் ராமானுஜர் மற்றும் அத்வைத ஸ்தாபகர் சங்கரர், துவைத ஸ்தாபகர் ராமானுஜர், இரண்டு மகான்களுடைய ஜெயந்தியும் அன்னைக்கு மே 2ஆம் தேதி அன்னைக்கு. மே 4 கத்திரி ஆரம்பம், அதாவது கத்திரின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் மே 4ஆம் தேதி அன்று. மே 12ஆம் தேதி அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி, மே 12 சித்ரா பௌர்ணமி அன்று இந்திரனுக்கு விழா எடுக்கும் வழக்கம் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய இருந்தது. இப்போ எல்லாமே மாறிடுது. மே 28 கத்திரி முடிவு, மே 28ஆம் தேதி கத்திரி முடிவு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த கிரக பெயர்ச்சிகளினால் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள், அனுபவிப்போம்.